அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் எந்த அரசியல் சாயம் என்பதே கிடையாது. முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்காக ஒரு இஸ்லாமியன் ஏற்பாடு செய்தால் எப்படி செய்வாரோ அதே போல் ஏற்பாடு செய்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கைலி சட்டை தொப்பி. ஸோ இஸ்லாமியர்கள் எப்படி வருவார்களோ அதுபோல் நோன்பு நோற்று அந்த நோன்புடைய தன்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு, பசித்திரு தனித்திரு விழித்திரு என்பதை தெரிந்து கொண்டு, எப்படி தொழுகணுன்ற அந்த முறையை தெரிந்து கொண்டு ஒரு இஸ்லாமிய மகனாக அங்கே வந்து நின்று தொழுகை நடத்தி உங்களுக்கு நான் பக்கபலமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? எவன்டா சொன்னது எனக்கு இஸ்லாமியர்களால் அச்சுறுத்தல் இருக்குன்னு? நான் நிற்கிற கூடாரம் ஒட்டு மொத்தமாக இஸ்லாமியர்களை சுற்றி தான் நான் நின்றுட்டு இருக்கிறேன். ஒட்டு மொத்தமாக அவர்கள் தான் என்னை சூழ்ந்து நிற்கிறார்கள். எனக்கு எவ்வளவு அரணாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், அந்த இஸ்லாமியர்களுக்கு அரணாக நான் எப்படி இருக்கேன் பாடுறான்னு சொல்லி காமிச்சார்ல நேற்று. அதுதான் நேற்று பைத்தியம் முடிச்ச மாதிரி கத்துன நிறைய பேத்துக்கு தூக்கம் வரலையாம். எவன் வேணா பெதட்டிக்கிட்டு இருந்தாங்க இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பல நபர்களுக்கு நேற்று முழுக்க தூக்கம் இல்லாமல் துடிச்சிருக்காங்க. இஸ்லாமியர்கள் நிகழ்வுன்றதால கஞ்சி கொடுத்தோம், தூக்க முடியாமல் துடிக்கிறவங்களுக்கு கூடிய சீக்கிரம் பால் கொடுத்துடலாம்.
ஆனா ஒரு சிலர் அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, சிறுபான்மையர் ஓட்டை கவர் பண்ணாரு நேத்து, இன்னைக்கு வந்து பெண்களோட ஓட்டை கவர் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
சரி வச்சுக்க.